Karpaga Virutcham அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, KarkaiNandre, படிக்கிறது எவ்வளவு எவ்வளவு நல்ல விசேஷன்றதை இவங்களோட அறக்கட்டளை மூலமா நமக்கு நிரூபிக்கிறாங்க. எப்படின்னா, இந்த படிக்க நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து கல்வி கட்டணம் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில இவங்க அந்த குழந்தைய தத்து எடுத்து அந்த குழந்தைக்கு கல்விக்கு வேண்டிய எல்லா சௌகரியத்தையும் இந்த KarkaiNandre அறக்கட்டளை மூலமாக அழகா பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வை ஸ்கூலில் படிக்கிறா. படிப்புக்கு எதுனா எங்களுக்கு உதவி செய்யுங்க.
கூலி வேலைக்கு தாங்க போகிறேன். என் பசங்க அவை ஸ்கூலில் படிக்கிறாங்க. என் பசங்க படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
என் பையன் பக்கத்தில் உள்ள அவ்வை ஸ்கூலில் படிக்கிறான். எங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியவில்லை.
பொண்ணு ரூபஸ்ரீ அவ்வை நடுநிலை பள்ளியில் படிக்கிறா, ஆறாவது வகுப்பு. நாங்கள் ஏரிக்கரை தெருவில் ஒட்டில் இருக்கோம். கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம், உதவி பண்ணுங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
நம் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் ஏழை மாணவர்களுக்கு உதவுவதற்காகவும் ஜூன் ஐந்து சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டியும் மரக்கன்றுகளை கொடுத்து மரங்களுடைய பயன்களை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு தத்துவத்தை மாணவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா சத்யநாராயணன் அவர்களையும், ஐயா சதீஷ்குமார் அவர்களையும், ஆராதர் அவர்களையும், சவிதா பல்கலைக்கழகத்தில் முனைவராக பணியாற்றி முனைவர் ராமமூர்த்தி ஐயா அவர்களையும் இந்த அறக்கட்டளையில் இளைஞர்கள் சேர்ந்து தொண்டாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கும் இரண்டு இளைஞர்களையும் வரவேற்கிறேன்.
இளைஞர்கள் வந்து ஒரு இதுல வந்து இன்வால்வ் ஆகிறது வந்து பெரிய விஷயம். ஸோ அவங்க வந்து இன்னைக்கு வாலண்டியரா வந்து செய்யறாங்க அப்படிங்கிறது அதன் மூலமா ஒரு நல்ல பேர் கிடைக்கும்.
சத்யநாராயணனை பொறுத்தவரை இந்த பள்ளிக்கூடம் தூய்மை வியாபாரம் பல முறை வந்திருக்கார், பல உதவிகள் செஞ்சிருக்கார். பெற்றோருக்கு முதல்ல ஆங்கில வழி படிச்சாதான் நம்ம பையன் பிரபாவமா வருவான்னு இருந்தார். அப்துல் கலாம் வேற படிச்சாரு, ஆங்கில வழியில படிச்சாரு இல்லையா?
மிகப்பெரிய மேதைகள்லாம் தமிழ் வழிகள் தான் படிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பள்ளிக்கூடங்களுக்கு இப்படிப்பட்ட அறக்கட்டளைகள் உதவி பண்றப்போ இன்னும் பல அந்த அடிப்படையில என்னுடைய வருகை மிகவும் போற்றுதற்குரியது.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல டெஃபினட்டா நல்ல நல்ல கான்செப்ட்ஸ் இருக்கு, நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க. நாம நல்லா படிச்சு, சார் இன்னொரு பாயிண்ட் எடுத்து சொன்னாரு, பிரைவேட் பிரைவேட் ஸ்கூல் போறோம்னு. அதோட இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல லாட் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் ஆகுது, பேசிக்கலி குட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் என்ரிச் பண்ணிக்கோங்க. நீங்க படிச்சு கொஞ்சம் படிச்சா கூட அதை நல்லா படிச்சு கத்து இது பண்ணுங்க.
Karpaga Virutcham அறக்கட்டளை ஆறாம் ஆண்டு பண்ணிட்டு இருக்கோம். இதுவரைக்கும் தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கான சேவைகளை நம்ம உங்களை எல்லாம் சந்திக்கும் போது டீச்சர் வந்து கோரிக்கை வச்சாங்க. எங்க பள்ளியிலையும் இந்த மாதிரி பொருளாதார ரீதியில் பின்தங்கி உள்ள ஒரு single parent kind of students கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க சார். அவங்களுடைய டியூஷன் ஃபீஸை நீங்க எடுத்துக்காங்க, நீங்க இந்த பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும் அப்படின்னாங்க. அதனை ஏற்று ஐந்து மாணவ மாணவிகளுடைய டியூஷன் ஃபீஸ் தொகையாக முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை இந்த பள்ளிக்கு இன்று வழங்குகிறோம். அந்த மாதிரி ஒரு கோரிக்கை சொன்னவொடனே மலர் சங்கரநாராயணன் பேர் அவங்க பேரு, அந்த நன்கொடையாளர் சென்னையில தான் இருக்கிறாங்க. அவங்க அவங்க முப்பத்தஞ்சாயிரம் முழுமையா கொடுத்தாங்க. காமராஜர் திறந்து வச்ச ஸ்கூலு, ஜீவானந்தம் சாரோட ஸ்கூல்னு சொன்னவொடனே கண்டிப்பா நான் கொடுக்குறேன் சார், அஞ்சு பிள்ளைங்களுடைய ஃபீஸ் நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய நன்றியை கைத்தட்ட சொல்லுவோம். ஏன் அவங்க பாக்குறீங்களே இவ்வளவு வெயில் அடிக்குது அப்படிங்கிறது, இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? அப்ப நிறைய மரக்கன்றுகள் மரங்கள்லாம் அழிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஜெனரேஷன் நல்லா இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன? பிளாஸ்டிக் பயன்பாடுகளை கம்மி பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உங்களை வச்சுதான் வந்து மூலிகை செடி நடக்கும். நிறைய மரக்கன்றுகள் நட்டு வச்சாங்க. உங்களுக்கு தேவையான அந்த மரக்கன்றுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து சென்னையில இருக்கக்கூடிய ரம்யாங்கிறவங்க அவங்களுடைய மகன் பரத் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் நீங்க அதை வாங்கி கொடுக்கணும். இந்த காலத்துல இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து தர்மம் செய்யக்கூடிய நல்ல விஷயம் செய்யக்கூடிய பழகணும். We need more volunteers. இந்த ஜெனரேஷன் நமக்கு வரணும், அப்பதான் விஷயங்கள் செய்ய முடியும். இன்னைக்கு நீங்க வந்து உதவி வாங்குறீங்க, நாளைக்கு நீங்க நல்லா படிச்சு பெரிய ஆளா வரும்போது என்ன பண்ணணும்? இந்த தர்மம் செய்யக்கூடிய சிந்தனை உங்க மனசுல இருக்கணும். நீங்களும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்ச அறக்கட்டளையோட நிறுவனருக்கு எங்க எல்லாரோட சார்பா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நாங்க எல்லாருமே நினைக்கிறோம். ஹெச்எம்க்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூல் ஸ்கூல் டீச்சர்ஸுமே எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்றாங்க. எல்லாருக்கும் நன்றி.
என் பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு ஊக்கத்தொகைக்கான கட்டணமும் வழங்கி, மேலும் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகளையும் வழங்கி அம்மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கிய நன்கொடையாளர்களுக்கும் கற்பக விருட்சகம் அறக்கட்டளையின் நிறுவனர் சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு என் பள்ளியின் சார்பாக ஆசிரியர்களும் பள்ளி மேலாண்மை சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய நண்பர்களோட சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.